ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கு, பயப்படும் அளவுக்கு அல்லது குழப்பம் நிறைந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் போதும், அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது, எதுவும் நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். இவரால் தான் நடந்தது, அவரால் தான் நடந்தது, அவர்தான் எனக்கு தீங்கு இழைத்து விட்டார்கள், அவர்கள் எனக்கு வஞ்சனை செய்து விட்டார்கள் என்று யாரையும் குறை கூறுவது புண்ணியமல்ல. நடப்பது எல்லாவற்றிற்கும் காரணம் அவனே. அந்த இறை சக்தியால் தான் அனைத்தும் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் அடுத்தவர்கள் மீது கோபம், பொறாமை, வன்முறை, பழிவாங்கும் எண்ணம் எதுவும் வராது. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்த கற்றுக்கொள். யார் உன்னை எதிரியாய் நினைத்து உனக்கு எதிராய் நடந்து கொண்டாலும் அவர்களையும் சிறு புன்னகையோடு கடந்து செல். அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கும். பட்டம் வானத்தில் பறக்கலாம், ஆனால் நூலின் உதவியால் காற்றால் மட்டுமே அதை வழிநடத்த முடியும். நூலால் என்ன செய்ய முடியும்? பட்டத்தை பிடித்திருக்கத்தான் முடியும். காற்று மட்டும்தான் அதை வழிநடத்துகிறது. காற்று இல்லை என்று கூற இயலுமா? அந்த பட்டத்தை வழிநடத்தி அதை ஆட விடுவது அந்த காற்றுதான். உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாவற்றையும் நூல் போலதான். அதை தாண்டி உன் அம்மா இந்த ஓம் சக்தி உன்னிடம் சொல்வது காற்றைப் போல் இரு என்றுதான். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். தெய்வத்தை நம்பினவர் எவரும் மனிதர்களை குறை கூறுவது இல்லை. ஏனென்றால் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்ற நம்பிக்கையை உன்னுள் ஆழ பதிய வைத்துக்கொள். தெய்வ சக்தியை நம்புபவர்கள் தெய்வத்தால் மட்டும்தான் எல்லாம் நடக்கிறது என்று நம்புவர். நீயும் அப்படி நம்பினால் இனி உன்னை சுற்றியுள்ள யாரையும் பழி சொல்லாதே, புகழவும் செய்யாதே. யாரும் உன்னை தூக்கிவிடவும் இல்லை, யாரும் உன்னை இறக்கிவிடவும் இல்லை. எல்லாம் செய்வது இந்த அகிலாண்டேஸ்வரிதான்.
இதை உணர்ந்து கொண்டால் போதும், அத்துணையையும் கடந்து வருவாய். எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்கிறேன். தங்கமே, நானே உன்னை வழி நடத்துகிறேன். அமைதியாக செல், கடமைகளை செய், சந்தோஷமாயிரு. எல்லாம் தானாக நடக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.